தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அண்ணா நகரில் நடைபெற்ற தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் நிகழ்வில் கலந்து கொண்ட பின் பேசிய அவர், சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றுவோம் என சூளுரைத்த திமுக அதனை செய்யவில்லை என குறிப்பிட்டார். சொத்து வரி, குடிநீர் வரி, மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என உறுதியளித்த திமுக பல மடங்கு வரியை உயர்த்தியுள்ளதாக நயினார் நாகேந்திரன் கூறினார். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
சிறு குழந்தைகளை கூட விட மாட்டார்கள். பாலியல் வன்கொடுமைக்கு 3 வயது குழந்தை கூட தப்பவில்லை. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் 15% கூடியிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னார்கள். போக்சோ குற்றம் 52% அதிகமாக இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இன்னும் பெரிய அளவில் கூடிக்கொண்டே போயிருக்கிறது. காரணம் கஞ்சா, போதைப் பொருட்கள். இந்த குற்றத்தெல்லாம் செய்கிறது யார் செய்கிறாங்க அப்படின்னா, இது பெரும்பாலும் இந்த குற்றத்தை செய்கிறது எல்லாமே திமுக பின்னணியில் தான் இருக்கிறது.